இந்த குரூப்புக்கெல்லாம் காரணம் ஒரே ஒரு நபர் தான் கட்சியை விட்டு ஒதுக்கி இருக்கணும் பதினஞ்சு வருஷமா கட்சியில இல்ல கட்சியை விட்டு ஓடி போயிட்டாப்ல திருப்பி வந்து ஐயா கால பிடிச்சி கிடிச்சி போட்டு என்ன பொறுப்பு அந்த பொறுப்பு வந்துகிட்டு இப்ப வித்துட்டு இருக்கிறாரு என்ன என்ன மாவட்ட செயலாளர் அஞ்சு ரூபாய் அஞ்சு லட்சம் ரூபாய் வித்தாரு அப்புறம் மூணு லட்சம் ரூபாய் வந்துருச்சு ரெண்டு லட்சம் இது ஒரு லட்சம் ஆளு ஆளு ஒரு லட்சம் இப்படி எல்லாம் பேசி காசம்பிச்சுட்டு கட்சி அந்த சாதியும் சமுதாயத்தையும் அழிச்சிட்டு இருக்கிறாரு இவங்க எல்லாம் நினைச்சு பாருங்கெல்லாம் எல்லாருக்கும் தெரியுது இது வந்து வருத்தமா இருக்கா கட்சி சமுதாயத்தினுடைய துரோகி கட்சியினுடைய துரோகி கட்சி குடும்பம் எல்லாம் பண்ணணும் அப்படி பண்ணணும்னா ஒரு நபர் கூட இன்னொரு நபர் இருக்கிறாரு வாதியார் தினத்தெடுத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லாம் நான் அமைதியா இருக்கிறேன்